ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ராஜேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி புடலங்காய் ரைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது பாருங்கள். வெங்காயம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம். ரைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆனியன் சேர்த்துக்கலாம். தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கேன். புடலங்காவும் சாப் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள், சால்ட்டு, பெருங்காயத்தூள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். எப்படி இன்றைக்கி செய்யறோன்னு பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 ஸ்பூன் செக்கிலான கடலெண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடுகு, கொஞ்சம் சீரகம், கடலப்பருப்பு. இந்த ரைஸுக்கு கொஞ்சம் கடலப்பருப்பு அதிகமாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் ஆனியன் போடுங்க.
நல்லா வதக்குங்க. பொன்னிறம் வந்துருக்கு.
இதை நல்லா வதக்கணும். கொஞ்சம் பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கணும். போதும். இந்த அளவுக்கு வதக்குனா போதும்.
இன்ட்ரெஸ்டாக பேசிகிட்டே இருக்கும்.
டொமோட்டோ, இதோட டொமோட்டோ கொஞ்சம் சேர்த்துங்க. சாப் பண்ணி வச்ச டொமோட்டோ. டொமோட்டோ கொஞ்சம் வேகிற வரைக்கும் வதக்கணும். ஃபியூ செகண்ட் தான். லைட்டாக லைட்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம சேர்த்தி இருக்கிற சாம்பார் தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சால்ட் அண்ட் பெருங்காயத்தூள் இது எல்லாமே சேர்த்திக்கலாம். இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி சாம்பார் தூள், மிளகாத்தூள் வாசனை போக நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணோம்
புடலங்காய் சேர்த்துக்கோங்க.
புடலங்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது சிம்பிள் தான் கைஸ், டேஸ்டியாக இருக்கும்.
இதை நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சத்தானதும் கூட. குழந்தைகள்லாம் இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம புடலங்காய் சேர்த்தி இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. இது புடலங்கானே குழந்தைகளுக்கு தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது கிரைண்ட் பண்ணியிருக்கோம், சாப் பண்ணியிருக்கிறதுனால குழந்தைகளை புடலங்கான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. அந்த புடலங்காய் கொஞ்சம் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க.
ஒரு அரை டம்ளர்.
டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வச்சுருங்க, ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 நிமிஷம் வெந்துருச்சு. நல்லா காய் வெந்துருச்சு. இதை நல்லா வதக்குங்க. நல்லா காய் சாஃப்ட் ஆயிடுச்சு. டேஸ்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
இது பழைய சாப்பாடு கூட வச்சு சாப்பிடலாம்.
நான் செய்யறதே வந்து மார்னிங் நான் செஞ்ச ஃபுட்டு மீதி ஆயிருச்சு. ரைஸ் கொஞ்சம் இருக்கு. அந்த ரைஸ்க்காக தான் நான் இதை செஞ்சது. அந்த ரைஸ் அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ரைஸோட எது வச்சாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி புடலங்காய் பண்ணி சாப் பண்ணி கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. சேர்த்திக்கலாம். சிம்ல வச்சு ரைஸ் சேர்த்திக்கிங்க. மார்னிங் வச்ச ஃபுட்டு தான். சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி சாப்பிடுங்க.
இது என்னோடய சன்னுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுக்கு தொட்டுக்கறக்கெல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். கேபேஜோட கொஞ்சம் மல்லித்தழை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ.
ஆனால் மல்லித்தழை என்கிட்ட முடிஞ்சிருச்சு, அதனால் நான் போடலை. இது என்னோடய ஃபஸ்ட்டு.